திறமை இருந்தாலே போதும் என்று சிலர் நினைப்பாங்க. ஆனா அந்த திறமைக்கு மேல இன்னொரு பெரிய குணம் தேவை. அது என்ன தெரியுமா? வாங்க இந்த கதையில அதை பார்க்கலாம். ஒரு வில்லாளனின் கதை. ஒரு காலத்துல ஒரு வில்லாளன் இருந்தான். அவனுக்கு அம்பு எய்றதில் மிகுந்த திறமை. ஆனால் அவன் எப்பொழுதும் மற்றவர்களை அவமதிச்சு பெருமை பேசுவான். ஒரு நாள் ஒரு குட்டி பையன் அவனை பார்த்து கேட்டான், அண்ணா, நீ அம்பை எய்கிறாய், ஆனால் காற்றை அடக்க முடியுமா? வில்லாளன் சிரித்தான். இது என்ன பைத்தியக்காரத்தனமான கேள்வி என்று கேட்டான். ஆனால் அந்த பையன் சிரித்து கொண்டே, உன் அம்பின் திசையை காற்றே தீர்மானிக்கிறது இல்லையா? அப்படின்னா காற்றை அடக்க முடியாத நீ பெருமை பேசலாமா? வில்லாளன் அதற்கு பதில் சொல்ல முடியல. அந்த நாளிலிருந்து வில்லாளன் தாழ்மையை கற்றுக்கொண்டான். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னன்னா, திறமை இருந்தாலும் தாழ்மையே மனிதனை உயர்த்தும். அடுத்த வீடியோல இன்னொரு நல்ல கதையோட சந்திப்போம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.